ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மலை நெல்லிக்காய் தான் பார்க்க போகிறோம். என்னடா பாக்ஸாக காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து கேண்டிங்க, மலை நெல்லிக்காயில் செய்கிற கேண்டி. இது வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இதில் வந்து இங்கே 10 விதமாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து மலை நெல்லிக்காய், அதுக்கப்புறம் கொய்யா இலையில இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ குழந்தைங்க நிறைய பேர் வந்து மலை நெல்லிக்காய் அப்படியே சாப்பிட மாட்டோம். இப்போ பெரியவங்களே வந்து ரொம்ப புளிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டோம். ஆனால் இந்த கேண்டி வந்து உங்களுக்கு வெல்லத்தால் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்தளவுக்கு இனிப்பும் இருக்காது, கரெக்டான இதில் இருக்கும். வந்து குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாக்லேட் பதிலாக கூட இந்த மலைநெல்லிக்காய் நீங்கள் கொடுக்கலாம். சாக்லேட் சொல்லி கூட இதை கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது குழந்தைங்களுக்கும். கேண்டி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த கேண்டியோட வந்து ப்ரைஸ் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 வரும். அடுத்தது வந்து டீ பேக்கு. இது வந்து மலைநெல்லிக்காயோட டீ பேக்கு. இது உங்களுக்கு கொய்யா இலையில கூட கிடைக்கும். இது உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் கூட யூஸ் ஆகும். இது வந்து உங்களுக்கு 115 ரூபா வருது. நான் இன்னும் வந்து இப்போ தாங்க வாங்கியிருக்கேன். வாங்கி நான் கேண்டியை வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சூப்பராக இருக்குது. என்னோடய 1 இயர் பேபிக்கு நான் கொடுத்தேன். அவ்வளோவே வந்து ஒரு 4 பீஸ் சாப்பிட்ருக்கா. அவ்வளோவே விரும்பி சாப்பிட்றா. ஆனால் இன்னும் நான் இன்னும் டீ பேக் யூஸ் பண்ணல. ஆனால் டீ பேக்கும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் யூஸ் பண்ணி பார்த்து உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு ஷார்ட்ஸை வந்து ரிவ்யூ கொடுக்குறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு அந்த நம்பரை உங்களுக்கு காமிக்கிறேன். விசிட்டிங் கார்டில் நம்பர் வரும், நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்க கால் பண்ணி கேளுங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்பி நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நிறைய குழந்தைங்க சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைங்க இருப்பாங்க. அவங்களுக்கு பதிலாக இதுமாரி சத்தான பொருள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you to all.